சொர்க்கத்தில் இருப்பவர்களுக்கு கவலை இருக்காது என்றால் எதற்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் சாதாரண சொர்க்கம் போன்று பல தரங்களை எல்லாம் ஏற்படுத்த வேண்டும்? சாதாரண சொர்க்கத்தில் இருப்பவர்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இருப்பவர்களை பார்த்து கவலை கொள்ள வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு யூனுஸுங்கிற சகோதரர் கேட்குறார். அதாவது என்ன கேட்குறாருன்னா, அவங்களுடைய உள்ளங்களில் இருக்கிற கவலையை நீக்கிறோம்னு நல்லா சொல்கிறான். சொர்க்கத்துக்கு போயிட்டாங்கன்னா அவங்களுடைய கவலையெல்லாம் எடுபட்டு போயிடும் அப்படின்னு வருது. இவர் என்ன கேட்குற, கவலையெல்லாம் எடுபட்டு போகிறதா இருந்தால் சொர்க்கத்தில் பல படித்தரங்களை வச்சுருக்கிறான் நல்லா. ஒருத்தருக்கு ஃபஸ்ட்டு கிளாஸு, ஒருத்தருக்கு செகண்ட் கிளாஸு, இப்படி இருக்குன்னு வைங்களேன். அப்போ ரெண்டாவது கிளாஸ் மூணாவது கிளாஸில் சொர்க்கத்துக்கு போனவங்களுக்கு வந்து முதல் கிளாஸில் உள்ளவங்களை பார்த்து கவலை வரத்தானே செய்யும். கவலை எடுத்துருன்னு நல்லா சொல்கிறான், கவலை எடுக்கிற மாதிரி இல்லையேங்கிற மாதிரி சொல்கிறார். அது அதுக்கு அல்ல, அதில் பதில், அந்த வசனத்தில் பதில் இருக்குது. அதாவது கவலை இருக்கும், கவலை ஏற்படுற காரியம்தான். ஆனால் நம்ம அப்படி படைக்கப்பட்டு இருக்கிற காரணத்தினால நம்ம என்ன செய்கிறோம், கவலைப்படுறோம். அவன் அவனுக்கு கிடைச்ச நமக்கு என்னப்பான்ற ஒரு நம்ம படைக்கப்பட்டிருந்தோம்னு சொன்னால் ஆடு மாடெலாம் கவலைப்படவா செய்யும்? ஆடு மாடுகள் இருக்குது, அது அதுக்கு இந்த செக்ஷன் இல்லாத காரணத்தினால ஒருத்தனுக்கு ஒரு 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 மாட்டுக்கு நிறைய எல்லாம் கொடுத்துனா ஒரு மாட்டு கம்மியாக கொடுத்துட்டு ஏழை மாட்டை பார்த்து பணக்கார மாட்டை பார்த்து ஏழை மாடு வந்து கவலைப்படவா செய்யும்? அது கிடைச்சா சாப்பிட்டு போய்கிட்டே இருக்கும். அது ஒரு அது ஒரு மேட்டராக அதுக்கு தெரியாது. அந்த மாதிரி என்ன செய்கிறான்டா அல்லாஹ் இதில் சொல்லும்போது ஒன் நஸனா, நாம் எடுத்து விடுகிறோம். இருக்கும் அந்த நீங்கள் கவலை கொள்ளக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கும். ஃபீ சுதூரிஹிம், அவங்க உள்ளத்தில் உள்ள மின்ஹு மின்ஹில்லின் அந்த கவலைப்படக்கூடிய அந்த தன்மை இருக்குதுல்ல, அந்த த கவலையை வந்து நம்ம எடுத்துருவோம், கம்ப்ளீட்டாக எடுத்துருவோங்கிறான்ல. இந்த செயல் உலகத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். எதனால் ஏற்படுத்தும்? அப்படி உங்கள் உள்ளம் புரோகிராம் செய்யப்பட்டு இருக்கிறது. உங்கள் உள்ளம் வந்து அப்படி ப்ரோக்ராம் செய்யப்படலைன்னு வைங்க, எனக்கு வந்துச்சா, எனக்கு உள்ளது எனக்கு வைப்பா, அவனுக்குள்ளது எனக்கு என்ன அப்படின்னு நான் படைக்கப்பட்டிருந்தா எனக்கு கவலை வருமா? எனக்கு உள்ள சாப்பாடை எனக்கு போடுங்கும்போது அடுத்தவனுக்கு என்னன்னு பார்க்குற மாதிரி நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம தன் நம்ம நம்ம சுபாவமே எப்படி இருக்குன்னு கேட்டால், நம்ம வீட்டில் கரண்ட்டு போச்சுன்னு வைங்களேன், அந்த கவலையை விட அடுத்த வீட்டில் கரண்ட் எரிஞ்சால் கவலை பயங்கரமாக இருக்கும். அவனுக்கும் போச்சுன்னா சந்தோஷமாயிரும், பாதி கவலை குறைஞ்சி போயிடும். அப்போ நம்மளுடைய இயல்பாக நம்ம எப்படி படைக்கப்பட்டிருக்கிறோம், நமக்கு ஒரு துன்பம் வந்து அதே மாதிரி அவனுக்கு வந்துடணும், நமக்கு கிடைக்காத இன்பம் அவனுக்கு வந்துடக்கூடாது என்ற நிலையில் தான் நம்மளை வந்து ப்ரோக்ராம் பண்ணப்பட்டு இருக்கிறோம். அங்கே நிறைய ப்ரோக்ராம் எல்லாம் மாற்றிடுவான். சொர்க்கத்துக்கு போன பிறகு மலைஜலம் கழிக்கிற ப்ரோக்ராமை எடுத்துருவான். நீங்கள் மலைஜலம் கழிப்பீங்களா, திண்டா மலைஞ்சாதான் கழிக்கணும், அந்த ப்ரோக்ராமை எடுத்துருவான். அல்ல சளி வராது, இன்னும் பல விஷயங்கள் நான் வேர்வை நாற்றம்லாம் வராது. அப்படியான ஒரு படைப்பாக படைக்கப்படுற மாதிரி இந்த அந்த கசடு இருக்கிற உள்ளத்தில் அதை எடுத்து ப்ரோக்ராம் எடுத்து வேறு ஊராமல் வச்சுட்டோம்னு சொன்னால் அவனுக்கு என்ன இவனுக்கு என்னன்னு பார்க்கவே மாட்டான். எனக்கு என்ன கொண்டாந்து போடு, அவ்வளோதான். எனக்கு கிடைச்சிச்சான்ற அளவு நம்ம மாறிட்டோம்னா நமக்கு ஏன் கவலை வருது?
அப்போ அல்லாஹ் என்ன செய்கிறான்னா ப்ரோக்ராமை மாற்றுவோன்னு சொல்கிறான். ப்ரோக்ராமை கலட்டிடுவோம். நசானா கலட்டுற, இருக்கிறத கலட்டிடுவோங்கிறான்ல. அப்போ நம்மள்கிட்ட இருக்கிற அந்த கபடம்ங்கிறது உள்ளத்தில் இருக்கிறது, அந்த கபடம்ங்கிறத எடுத்துகிட்டு தான் சொர்க்கத்துக்கான அனுப்புவான். உங்களுக்கு என்ன செய்யாது, பெரிய இடத்துல அவன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இருக்கணும் பார்த்தாலும் சரி, நீங்கள் ஜன்னத்திலேயே கடைசி தர்ஜாவில் இருந்தாலும் சரி, அவனை பார்த்து இவனுக்கு இப்படி நமக்கு அப்படின்னு உங்களுக்கு வராது. நமக்கு என்ன கிடைச்சிச்சு, ஆ நம்ம வீடு கிடை அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வரும்டா. அல்ல படைச்சிட்டான்னா எங்கே எவ்வளோ வருது? அப்போ ப்ரோக்ராம் வந்து அல்ல அப்படி மாற்றிடுவான். அதனால் கவலை ஏற்படக்கூடிய காரியங்களாக அது இருக்கலாமே தவிர அங்கே உள்ள கவலை அதுக்கு தானே கவலை ஏற்போன்னு சொல்கிறது, அதுக்கு தான் நல்லா சொல்கிறான். அது சொல்வதே என்னென்னு கேட்டால், கவலையை நீக்கிறோன்னு சொன்னால் பாரபட்சம் காட்ட மாட்டோம்னு கருத்தம் கிடையாது. கவலை ஏற்படுவதற்கு எல்லா ரீசனும் அங்கே இருக்கும், ஆனால் உங்களுக்கு கவலை வராது. அதான் அந்த வசனத்துடைய அர்த்தம். கவலை ரீசன்லாம் இருக்கான்னு சொல்லு, ரீசன்லாம் இருக்கும், ஆனால் கவலை வராது. ஏன்னா என் வேலை எனக்கு உள்ளது கொடுத்தா சரின்னு அப்படி சில மனிதர்கள் இருக்கிறாங்க. மனிதர்களே என்றைக்கும் கூட நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, அடுத்தவன் வந்து பொறாமப்பட மாட்டாங்க. நமக்கு கிடைச்சிச்சா சரி அப்படிங்கிற மக்களும் இருக்கிறார்கள். அந்த மாதிரி எல்லாம் செய்வான்னா அதை விட மேலான முறையில் நல்லா மாற்றிடுவான்.